இதைத்தான் உலாப்புன்னு சொல்லுவாங்க. பாருங்க அண்ணன் என்ன மாதிரி, அண்ணன் நல்ல சூப்பராக போடுவேன். என்ன சமனான முறையில் இழுத்து கொண்டிருப்பாங்க. விலை கிட்டவர் மட்டும் எல்லாருக்கும் தெரியாது நினைக்கிறேன். இதான் கடல், இது கரையாண்டு. 15 மீட்டர் தூரத்தில் இருக்குமென்னு நினைக்கிறேன் அந்த வலையில. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலையில முடிவு தெரியுமென்னு நினைக்கிறேன். போட்டு அலசிப்பட்டு கரையை இந்த போட்டு கடலுக்கு போய் போட்டை கைப்பற்ற ரெண்டு வீராங்கனையர் போய் கொண்டிருக்கிறோம். அடுத்த வீராங்கனை தூக்கி கொண்டு போகிறாரு. சந்தோஷம், வலை முடிய போகின்ற அர்த்தம். இங்கே இருக்க எல்லாருமே ஒன்றையும் காணையில், நெத்தலியையும் காணையில், நெத்தலி சாலம் அங்கெல்லாம் பட்டு போயிருந்துருக்கும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த கரவலை நிலப்பாட்டை தான் பார்க்க போகிறோம், என்ன மாதிரின்னு சொல்லி. தொடர்ச்சியாக இந்த காணொலிக்கார நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டன் ஆல்னு போடுங்க. இப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கோ எவ்வளோ தூரத்தில் நிற்குதுன்னு சொல்லி. ஒரு அரை மணித்தியாலம் ஆகும் போல இருக்குது கரையை வேற வலை. அதை மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன வருதுன்னு சொல்லி. இப்போ மங்கு நெத்தலி சீசன் தானே. இதைத்தான் உலாப்புன்னு சொல்லுவாங்க. பாருங்க அண்ணன் என்ன மாதிரி உலாப்புக்கு போடுறாருண்டு. அண்ணன் நல்ல சூப்பராக போடுவார். என்ன?
ஓ, போடுவேன்.
எவ்வளோ மெதுவான முறையில் இழுத்து கொண்டு இருக்காங்கன்னு பாருங்க. எவ்வளோ ஸ்லோவாக இருக்குதுன்னு இந்த வேலை. அந்த பைய பையன்னு சொல்லி தான் இழுக்கிறாங்க.
அவன் பறையில தூக்க மாட்டான், கொண்டு வரான்.
இதே மாதிரி தான் இரு பக்கமும் அப்படி சமனான முறையில் இழுத்து கொண்டிருப்பாங்க வலை கிட்டவர் மட்டும். மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுதான் கடல், அது இதுதான் கரை. எல்லாருக்கும் தெரியாது நினைக்கிறேன். இதுதான் கடல், இது கரையாண்டு காட்டுறேன் பாருங்க. இதுதான் கடல், இது வந்து கரையா. விளையாண்டு கிட்டத்தட்ட ஒரு 15 மீட்டர் தூரத்தில் இருக்குமென்னு நினைக்கிறேன் அந்த வலையின் முடிவு. இப்போ வெயில் நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வடிவாக இருக்குங்கிற கடல். கீழே இருக்க மணல் எல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. சரி, பார்த்தீங்கன்னா அந்த மரக்கட்டை ஒன்று வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் அப்படியே தான் இருக்குது.
அப்புறம் இந்த இதைத்தான் கூடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் மீனை போட்டு தூக்கிக்கிட்டு போவாங்க. இது வந்து கண்ட தாவரத்துங்களை வச்சு செய்கிறது. எல்லாம் மரக்குச்சிகள். இதுக்காக அந்த மீன் இதுக்கு புல்லாக போட்டால் ஒரு 80 கிலோ இருக்கும். 80, 70, 60 கிலோவுக்குள்ளே இருக்கும். அது கூடையோட ஒவ்வொரு சைஸை பொறுத்து இருக்குது. இதுக்காக போடலாம் நினைக்கிறேன் 80, 90 கிலோ. நம்மளா கழிச்சு கழிச்சு இழுத்து கொண்டு இருக்கணும். விலையை முன்ன வந்த வடக்கானையில் நக்கலாக காய்ச்சி காய்ச்சி இழுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலையில முடிவு தெரியும் நினைக்கிறேன். அவ்வளோ கிட்ட வந்து ரெண்டு. இப்போ வந்து கையில் வந்து பச்சை கலர் வலை வந்துட்டுது. போட்டு கடலில் அலசிப்பட்டு கரையை இந்த போட்டு கடலுக்கு போயிட்டுது. போட்டை கைப்பற்ற ரெண்டு வீராங்கனையர் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு வீராங்கனை நீச்சல் அடித்து போய் கொண்டிருக்கிறார். அடுத்த வீராங்கனை பாய போகிறார். வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டை பிடிச்சிட்டார். அடுத்த வீராங்கனை தூக்கி கொண்டு போகிறார் அப்படியே. சரி, நாங்கள் எங்களை கரை வலையை பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இது வந்து 3 உலாப்பு தான் வரும். இதான் முதலாவது உலாப்பு, இது ரெண்டாவது, மூன்றாவது போட்டு கொண்டிருக்கிறார். இந்த பச்சை வலை பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வலை வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், விலை முடிய போகின்ற அர்த்தம். இங்கே இருக்க எல்லாருமே கடைசியில் பச்சை வலை தான் போடுவாங்க. எல்லாட்ட கையிலையும் பச்சை வலை இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைட்லேயும் பச்சை வலை, அந்த சைட்லேயும் பச்சை வலை. இப்போ இந்த மடியானது வரப்போகுது. மடிக்கு முதல் செலவேன்னு சொல்லுவாங்க. பார்ப்போம் என்ன மாதிரி இந்த மீன் பாருன்னு சொல்லி. இங்கால பார்த்தீங்கன்னா எங்களோட வீராங்கனையர் போட்டை கைப்பற்றிட்டோம். மேலே ஏறி இன்ஜினை இழுத்து கொண்டு வைக்கிறேன் நினைக்கிறேன். எங்களை வீராங்கனையர் வெற்றிகரமாக போட்டை இழுத்து ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கொண்டு வருகிறோம் இந்தியாவில்.
இதால எங்கட மீன் பாடை பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. மீன் பெருசாக ஒன்றையும் காணையில், நெத்தலியும் காணையில், சாலமங்கையும் காணையில், ஒன்றையும் காணையில். போ, என்ன விட வந்து போவாமண்டு வெறும் மடியாக வந்திருக்கு போல இருக்கு. இல்லாட்டி இந்த மடியிலேயே நெத்தலி சாலம் எல்லாம் பட்டு போயிருந்துருக்கும். பார்த்தா ஒன்றையும் காணையில். வந்து இது வந்து காலமாக போடுற இறுதிப்பாடு. அது வந்து கை கொடுக்கையிலே போல இருக்கு. பாப்பா, மடிக்கு ஏதோ கொஞ்சம் கிடக்குது என்னவோ. அத்தி இது வந்து தேரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்படியே கொட்டை தான் போகிறாங்க. தேரை தனித்தேரை தான் வந்திருக்குது. ஓகே, அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோவோட நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.